வீட்டில் வளர்க்கும் கோழிக்கு அடிக்கடி சீக்கு வருதா? அப்போ உப்பு போதும். எப்போ கொடுக்கணும் தெரியுமா? நாட்டுக்கோழி வளர்ப்பது எளிதான காரியம் என்று பலர் நினைப்பார்கள். ஆனால் உண்மையில் அது சவால்களால் நிரம்பிய ஒன்றாகும். வீட்டில் சிறிய அளவில் வளர்த்தாலும் அவற்றின் ஆரோக்கியத்தை காக்க சில நுணுக்கங்களை கவனிக்காமல் விட்டால் விரைவில் நோய்கள் ஏற்படும். குறிப்பாக சாதாரண தீவனம் மட்டுமே கொடுத்தால் போதுமான சத்து கிடைக்காது. இதனால் கோழிகளின் வளர்ச்சி பாதிக்கப்படும். இதற்கான ஒரு எளிய வழி கல் உப்பை நன்றாக அரைத்து தூளாக்கி தீவனத்தில் கலந்து கொடுப்பது. இதனால் கோழிகளின் உடலில் குறைந்திருந்த கனிமங்கள் பூர்த்தியாகி அவை சுறுசுறுப்பாக வளரும். மேலும் நாட்டுக்கோழிகள் ஒன்றுடன் ஒன்று சண்டையிடுவது ஒரு பெரிய சவாலாகும். இது பெரும்பாலும் சத்து குறைவால் தான் ஏற்படுகிறது. தேவையான புரதம், உப்புத்தன்மை, கனிமங்கள் இல்லாமல் போனால் கோழிகள் தங்களுக்குள் போட்டியிட்டு காயப்படுத்திக் கொள்வது வழக்கம். தீவனத்தில் உப்பு சேர்த்தல், கீரைகள், காய்கறி துருவல்கள் போன்றவை கொடுத்தல் மூலம் இதை தடுக்கலாம். பசுமையான உணவு கோழிகளின் ஆரோக்கியத்தையும் காக்கும். நாட்டுக்கோழிகளை வளர்ப்பதில் இடவசதியும் முக்கியம். சிறிய கூண்டுகளில் அதிகமாக அடைத்துவிட்டால் அவற்றுக்குள் சண்டையும் நோய்களும் அதிகரிக்கும். திறந்த வெளி இடத்தில் சுதந்திரமாக சுற்றி கொள்ளும் சூழலை ஏற்படுத்தினால் கோழிகள் தாமாகவே பூச்சிகள், விதைகள் போன்றவற்றை தேடி சத்தான உணவுகளை பெறும். இதனால் அவை வேகமாகவும் ஆரோக்கியமாகவும் வளர்ந்து சண்டைகளும் குறையும். அதேபோல் வெயில் வெளிச்சமும் நாட்டுக்கோழிகளின் ஆரோக்கியத்திற்கு முக்கியம். தினமும் சில மணி நேரம் வெயிலில் சுதந்திரமாக சுற்றினால் அவற்றின் உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். குளிர்ந்த ஈரப்பதம் இருக்கும் இடங்களில் நீண்ட நேரம் வைத்தால் சளி, சுவாச பிரச்சனைகள் அதிகமாகும். எனவே வெளிச்சமும் காற்றோட்டமும் சரியாக இருக்கும் இடங்களில் வளர்க்க வேண்டும். இறுதியாக கோழிகளை அடிக்கடி கவனிப்பது மிகவும் முக்கியம். அவற்றின் உணவு சாப்பிடும் அளவு, நடத்தை, தோற்றத்தில் ஏதேனும் மாற்றங்கள் இருந்தால் உடனே கவனிக்க வேண்டும். சிறிய பிரச்சனைகள் கூட விரைவில் பெரிய நோய்களாக மாறக்கூடும். தொடர்ந்து கண்காணிப்பதன் மூலம் கோழிகளை ஆரோக்கியமாகவும் பாதுகாப்பாகவும் வளர்க்க முடியும்.
கிராமங்கள்ல நாட்டுக்கோழிகளை வளர்க்கறதே பெரிய சவால் தான். ஏன்னா நாட்டுக்கோழிகளுக்கு அதிகமா நோய்கள் தாக்கும். அதையும் சரி செஞ்சு நம்ம வளர்த்தும் போது கோழிகள் ஒன்னோட ஒண்ணு கொத்தி காயமாக்கிக்கும். ஒரு சில சத்து குறைபாடுகள்னாலதான் இந்த மாதிரி கொத்திக்குது. அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா, கொஞ்சமா கல்லுப்பு எடுத்து அம்மியில வச்சு அரைச்சு தூளாக்கி அத கோழி தீவனத்தோடயோ இல்ல தானியங்களோடயோ கலந்து கொடுத்தோம்னா இந்த மாதிரி காயங்களை ஏற்படுத்தாம இருக்கும். இந்த கலவைய ஒரு வாரத்துக்கு கொடுத்தாவே போதும். கிராமங்கள்ல நாட்டுக்கோழிகளை வளர்க்கறதே பெரிய சவால் தான். ஏன்னா நாட்டுக்கோழிகளுக்கு அதிகமா நோய்கள் தாக்கும். அதையும் சரி செஞ்சு நம்ம வளர்த்தும் போது கோழிகள் ஒன்னோட ஒண்ணு கொத்தி காயமாக்கிக்கும். ஒரு சில சத்து குறைபாடுகள்னாலதான் இந்த மாதிரி கொத்திக்குது. அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா, கொஞ்சமா கல்லுப்பு எடுத்து அம்மியில வச்சு அரைச்சு தூளாக்கி அத கோழி தீவனத்தோடயோ இல்ல தானியங்களோடயோ கலந்து கொடுத்தோம்னா இந்த மாதிரி காயங்களை ஏற்படுத்தாம இருக்கும். இந்த கலவைய ஒரு வாரத்துக்கு கொடுத்தாவே போதும்.